என் அன்பு குழந்தையே, இந்த வராகி அம்மா உன்னை தேடி சரியான நேரத்தில் தான் வந்திருக்கேன். இப்போ மட்டும் நான் சொல்கிறத கரெக்டாக ஃபுல்லாக கேட்டுட்டேன்னா நாளைக்கு விடியல்லையே உனக்கு ஒரு நல்ல செய்தி வந்து சேரும். இப்போது தானே எனக்கான நல்ல செய்தி எப்போமா வந்து சேரும்னு ஆவலோடு கேட்ட அந்த செய்தி நாளைக்கே உனக்கு கொண்டு சேர்க்கிறேன் தங்கமே. நான் சொன்ன இந்த வாக்கை கேட்டு நீ முடிக்கிற இந்த வேலையே உன் மனசுக்கு ஒரு தெம்பு வரும். நாளைக்கு அந்த நிகழ்வும் நடக்கும். நான் இவ்வளவு சொன்ன பிறகும் நீ அது நடக்குமா அப்படி என்று நினைத்து கொண்டிருக்க வேண்டாம். கண்டிப்பாக நடக்கும் என்று நல்ல நே நேர்மையான எண்ணங்களோடவே இருக்க வேண்டும். நீ உன் வாழ்க்கையில் நிறைய துன்பத்தை பார்த்துட்ட ஆல்ரெடி. ஸோ இதுக்கப்புறமும் உனக்கு வந்துட்டு ஒரு துன்பத்தை வர நான் விடமாட்டேன். உன்னோட உடைந்து போன மனதிற்கு மருந்து போட நான் இருக்கிறேன் மகளே. என் அன்பு குழந்தையே, இந்த வராகி அம்மா உன்னை தேடி சரியான நேரத்தில் தான் வந்திருக்கேன். இப்போ மட்டும் நான் சொல்கிறத கரெக்டாக ஃபுல்லாக கேட்டுட்டேன்னா நாளைக்கு விடியல்லையே உனக்கு ஒரு நல்ல செய்தி வந்து சேரும். இப்போது தானே எனக்கான நல்ல செய்தி எப்போமா வந்து சேரும்னு ஆவலோடு கேட்ட அந்த செய்தி நாளைக்கே உனக்கு கொண்டு சேர்க்கிறேன் தங்கமே. நான் சொன்ன இந்த வாக்கை கேட்டு நீ முடிக்கிற இந்த வேலையே உன் மனசுக்கு ஒரு தெம்பு வரும். நாளைக்கு அந்த நிகழ்வும் நடக்கும். நான் இவ்வளவு சொன்ன பிறகும் நீ அது நடக்குமா அப்படி என்று நினைத்து கொண்டிருக்க வேண்டாம். கண்டிப்பாக நடக்கும் என்று நல்ல நே நேர்மையான எண்ணங்களோடவே இருக்க வேண்டும்.